உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள், இன்ப நாள். வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், வணங்குகிறேன். இன்றைக்கு நான் கலைஞருடைய போராட்டத்தை பற்றி மேலெழுந்த வாரியாக நான் கண்ட கலைஞர் நூலிலே சொன்னோம். ஆனால் கூட அவரே அதை ஒரு நூலாக வெளியிடுகிற அளவுக்கு மிகுந்த சிரமப்பட்ட காலங்கள். அதை ஒவ்வொரு முறையும் படிக்கின்ற பொழுதெல்லாம் ஒரு தலைவர் இந்த அளவுக்கு ஒரு உன்னத இடத்திற்கு வந்திருக்கார் என்றால் அதன் பின்னணியிலே பல தியாக வரலாறுகள் உண்டு, அவருடைய போராட்ட சூழ்நிலைகள் உண்டு என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதிலே இப்பொழுது அவர் அடைந்த துன்ப துயரமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை அவர் நல்ல ஆர்வமுடன் ஏற்றுக்கொண்டார். கழகத்திற்காக நானும் என் கழக கண்மணிகளும் இந்த அளவுக்கு துன்பம் அடைந்தோம் என்றாலும் கூட அந்த கள்ளக்குடி போராட்டத்திலே அவர் பட்ட துன்பங்கள், அரியலூர் சிறைச்சாலை கொட்டடியிலே எந்த அளவுக்கு பாடுபட்டார். அதன் பிறகு திருச்சி சிறைச்சாலை மத்திய சிறைக்கு வந்த பொழுதும் அங்கேயும் அவருக்கு அடைந்த துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் நாம் பார்க்கிறோம். அதை அவருடைய அந்த நகைச்சுவை பாணியிலே சட்டையர் என்று சொல்வார்களே, துன்பியலையும் அதில் ஒரு நகைச்சுவையாக எளிதாக எடுத்துக்கொண்டு எழுதிய அந்த நடையை, எழுத்து நடையை அவருடைய கலைஞர் அவருடைய எழுத்திலேயே நாம் கேட்கலாம். கேட்போமா? நீதிமன்றம். அங்கே நாங்கள் ஐவர் முதலிலே விசாரிக்கப்பட்டோம். பின்னர் ராமசுப்பையாவுக்கும் 30 தோழர்களும் விசாரிக்கப்பட்டனர். டால்மியாபுரம் பெயரை மாற்ற வேண்டும் என்று வரி கொடுக்கும் பிரஜைகளின் சார்பாக கிளர்ச்சி நடத்தியது குற்றமாம். கள்ளக்குடி எனும் தமிழ் பெயரை விரும்பியது தகாத செயலாம். ஆகவேதான் நாங்கள் ஈடுபட்ட அறப்போருக்கு களங்கம் கற்பிக்கப்பட்டது. நீங்கள் குற்றம் செய்திருக்கிறீர்கள் அல்லவா? குற்றமல்ல, குறிக்கோளை நிறைவேற்ற கையாண்ட அமைதியான முறைதான் இது. உங்கள் செயல் குற்றமாகத்தான் கருதப்படுகிறது. சட்டப்படி இருக்கலாம், நியாயப்படி அல்ல. நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க தயாராகிவிட்டது. வெளியிலே நூற்றுக்கணக்கான மக்கள் தீர்ப்பை எதிர்பார்த்து நின்றனர். மழைக்கு இடையிலும் கூட. ராமசுப்பையாவும் 30 தோழர்களும் 2 மாதம் கடுங்காவல் அனுபவிக்க வேண்டும். 35 ரூபாய் அபராதம் கட்ட தவறினால் 1 மாதம் சிறை, மொத்தம் 3 மாத தண்டனை. சட்டம் கொட்டிவிட்டது அவர்களை.
எங்கள் பக்கம் திரும்பியது சட்டம். 6 மாத தண்டனை, கடுங்காவல் தண்டனை, ஒரே குற்றம் 2 வித தண்டனை. போராட்ட தலைவன் என்ற முறையில் எனக்கும் என்னுடன் சேர்ந்த நால்வருக்கும் 6 மாதம். அடுத்த படை வரிசை என்ற முறையில் மற்றவர்களுக்கு 3 மாதம். அதுவும் தவறு. அவர்களில் 6 பேர் முதல் படை வரிசையிலேயே கைது செய்யப்பட்டவர்கள். எப்படியோ சட்டம் 6 மாதம் 3 மாதம் என்று பரிசுகளை அளித்து மகிழ்ந்தது. 17ஆம் நாள் மாலை 6 மணி சுமாருக்கு தண்டனை பெற்றோர் தமிழர் மானத்துக்காக போராடியதற்கு பரிசு பெற்றோம். என்ன சார், அவர்களுக்கு 3 மாதம் நமக்கு 6 மாதம் என்று சிரித்து கொண்டே கேட்டார் முல்லை சக்தி. ஆமாம், நமக்கு 6 மாதம் தான் என்றேன். ஏன் அப்படி? அதற்கு மேல் தண்டனை தர அரியலூர் கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லை என்றேன். தீர்ப்பை கேள்விப்பட்டு அரியலூர் மக்கள் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு முன்பு திரளாக நின்றிருந்தனர். கூட்டம் கலைந்த பிறகு எங்களை அனுப்ப வேண்டும் என்ற திட்டத்துடனோ என்னவோ கோர்ட்டு வாசலிலேயே நல்ல இருட்டில் எங்களை உட்கார வைத்து விட்டனர். ஆஹாஹா, ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்து விட்டேனே. மாலையில் எங்களுக்கு மஞ்சள் சோறு போட்டுத்தான் பிறகு தீர்ப்பு கூறினார்கள். 6 மாதம் என்ன, 6 வருடமே போடட்டும். அரியலூர் நரகத்திலே இருந்து மன்னிக்கவும் நகரத்திலிருந்து வேறு சிறைச்சாலைக்கு அனுப்பப் போகிறார்களே என்ற மகிழ்ச்சி எங்கள் எல்லோருக்கும் 3 மாத தண்டனை பெற்றவர்களுக்கெல்லாம் முகம் சுருங்கிவிட்டது, வாடிவிட்டது, வதங்கிவிட்டது. காரணம், எங்களுக்கு 6 மாதம் கிடைத்து விட்டதாம். அந்த பொறாமையால் தான், வேறென்ன. இரவு 8 மணி சுமாருக்கு எங்களை 25 பேரை ஏற்றிக்கொண்டு போலீஸ் வண்டி புறப்பட்டது. மிச்சம் 11 தோழர்களுக்கும் வண்டி இல்லாததால் பிடியுங்கள் சாபம், இன்னும் 5-6 நாட்கள் அரியலூர் ஜெயிலில் இருங்கள் என்று அங்கேயே அவர்களை மட்டும் வைத்துக் கொண்டனர். நாங்கள் இருந்த வண்டி இருட்டையும் இடையிடையே தோண்டி மின்னலையும் மழையையும் கிழித்து கொண்டு திருச்சி நோக்கி புறப்பட்டது. வெளியிலே எவ்வளவு மழை பொழிகிறது என்பதை எங்களால் கணக்கிட முடிந்தது. எப்படி என்கிறீர்களா? பெய்த மழை முழுவதும் எங்கள் தலையில்தானே பெய்தது. அரியலூருக்கும் திருச்சிக்கும் இடையே உள்ள சாலை இருக்கிறதே, அடடா, தார் ரோடுதான். தார் என்றால் வண்டிக்காரர்கள் மாடுகளை குத்த உபயோகிப்பார்களே, அந்த தார் என பொருள் கொள்க, வாழைத்தார் என கொள்ளினும் கொள்க. மேலே வானத்திலே இடி, கார் போகும் வேகத்திலே இங்கே ஒருவர் மேல் ஒருவர் இடி. ஒரு தோழர் வாடினார், அவரை அறியாமலேயே. பிர்காக்கள் உருண்டன. அவ்வளவு அசைவற்ற நிம்மதியான கார் சவாரி. எவ்வளவு தொல்லைகள் இருந்தால் என்ன, அந்த அரியலூர் காரக்கரகத்தையும் கக்கூசையும் விட்டு வந்தோமே என்ற ஆறுதல் எல்லா தோழர்களுக்கும் ஏற்பட்டது. வானம் உருமிக்கொண்டே இருந்தது. சூடேறி இருந்த எங்கள் உடலிலே மழைத்துளி பன்னீர் போல கொட்டி கொண்டே இருந்தது. மழை தமிழகத்தின் வளப்பத்தை சொல்லிட்டு இடி தமிழர்களின் மன குமுறலுக்கு அடையாளமாக இருந்தது.
இரவு 1 மணிக்கு திருச்சி வந்து சேர்ந்தோம். மழை நின்றபாடில்லை. திருச்சியில் திருவெல்லாம் மழைநீர் ஓடிக்கொண்டிருந்தது. மலைக்கோட்டையின் உச்சியிலே பச்சை விளக்கு எரிந்து கொண்டே இருந்தது. நகர் முழுவதும் பூரண அமைதி நிலவி கொண்டிருந்தது. நடுநிசிலே நகர் அடங்கிய நேரத்திலே நாங்கள் கைதிகளாக கொண்டு செல்லப்பட்ட அந்த காட்சியை சித்தரிக்க இயலாதுதான். நனைந்து போன ஆடை, நடுங்கும் உடல், ஆனால் தெளிந்த உள்ளம், இவைகளோடு எல்லா பயணத்தின் கடைசி பகுதியை முடித்தோம். எங்கள் பயணத்தினுடைய கடைசி பகுதியை முடித்தோம். ஈரத்தின் கனத்தையும் தூக்கி கொண்டு அதோ எங்கள் இலட்சிய கொடிகள் பறந்து கொண்டிருக்கின்றன. அவை காட்டிய வழியிலே நாங்களும் பயணம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மலைக்கோட்டையின் பச்சை விளக்கு மறைந்து விட்டது என்று அவர் நெஞ்சுக்கு நீதியிலே 45வது அத்தியாயத்திலே கலைஞர் இவ்வாறு சொல்லுகிறார். தொடர்ந்து பார்க்கலாம்.
என்ன நேயர்களே, கலைஞரின் காரக்கிரக அனுபவங்களை கேட்டீர்களா? ஒரு தலைவன் ஒரு இயக்கத்தை வழிநடத்தி செல்வதற்கு முன்னால் அவன் கடந்து வந்த பாதை இது. நல்லது, நாளை சந்திப்போமா? நன்றி.
தமிழ் மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை, சான்றோர்தம் அவையெல்லாம் அலைய விட்டேன் கண்ணை. எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்?